Welcome to my channel Vani Kitchen Twins. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் கம கமன்னு வாசனையோட ரொம்ப ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே பொரிச்சு விட்ட முட்டை குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை சூடாக சாப்பிட்டாலும் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் இதோட சுவை மறக்கவே முடியாது. அடிக்கடி செய்து சாப்பிடணும்னு தோணும். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா வாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கடாயில் ஒரு தண்ணி நிறையா வச்சுக்கிட்டு அதில் கட்டை விரல் சைஸு இஞ்சியை போட்டு நல்லா மண்ணெல்லாம் தேய்ச்சி விட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் 3 தக்காளியை நம்ம நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரே ஒரு கொடை மிளகா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், இது ஆப்ஷன் தாங்க. இதற்கு தேவையான பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் 3 வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா கழுவி வச்சுக்கணும். இந்த வெள்ளைப்பொடியை நல்லா அலசிட்டு தனித்தனியாக பல்லாக பிச்சு வச்சுக்கணும். ஏன்னா இஞ்சியும் இதையும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இப்போ கொத்தமல்லி ஒரு அரைக்கட்டு, புதினா ஒரு அரைக்கட்டு. நம்ம 10 ரூபாய்க்கு வாங்கினோம்னாலே இவ்வளோ கொடுப்பாங்க பாருங்கள். புதினாவையும் மல்லியும் நல்லா கழுவியாச்சு. இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சு நறுக்கி வச்சுக்கிட்டோம் பாருங்கள். குடமிளகாய் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தனியாக வச்சாச்சு, பச்சை மிளகாய் கருவேப்பிலை வச்சாச்சு, தக்காளியும் நறுக்கியாச்சு. இப்போ அடுப்பில் குக்கரை வச்சு கடுகு, ஜீரகம், சோம்பு போட்டு நம்ம இப்போ நல்லா பொரிய விடுறோம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே இதுக்கு ஊற்றிக்கணும். ஒரு 100 எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா போதும். இப்போ பாருங்கள், அந்த தாளிப்பு பொருட்கள்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே இப்படி பச்சை மிளகாயவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா அந்த பச்சை மிளகாய் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், சுவை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக நமக்கு கொடுக்கும். அது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக எடுத்து நம்ம லேயர் லேயராக பிரித்து வச்சுக்கிறணும். பிரித்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கணும். இது பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்ததை நம்ம போட முடியும். இப்போ பாருங்கள், பாதி வதங்கிருச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்ச வெள்ளைப்பூடு இஞ்சி கலவையை ஒரு ஓரமாக ஊற்றி விட்டோம்னா அது ஒரு பக்கமாக நல்லா பச்சை வாடை போயிடும். இப்போ இந்த வெள்ளைப்பூடு வந்து அடியில் குக்கரில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் போல் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ உப்பு சேர்த்து வதக்கும் போது அந்த அடியில் குக்கரில் வந்து அந்த வெள்ளைப்பூடோட இது வந்து உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டு நம்ம வதக்க ஆரம்பிச்சிருவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வெங்காயம் வதங்கினா போதும். பாருங்கள், நல்லா வதங்கி வருது. இந்த டைமில் நம்ம இப்போ தக்காளியை சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். தக்காளியை நம்ம நீள நீள வாக்கில் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். அதை அரைச்சி ஊற்றக்கூடாது. குஸ்காவுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி நறுக்கி போட்டு வதக்கினோம்னா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ஏற்கனவே உப்பு வந்து சேர்த்துருக்கிறதுனால தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் நான் மிளகா பொடி போடுறேன். முதல்ல தனி மிளகா பொடி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். ஒவ்வொரு பொடியாக தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள் போடுறோம். ஏன்னா நம்ம தாளிப்பு பொருட்கள் வந்து பட்டை சோம்பு எதுவுமே சேர்க்கலை. அதெல்லாம் நான் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் பாருங்கள். கறி மசாலா தூள்னே போட்டிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் போடுறனாலும் நல்லா பட்டை சோம்பு இதெல்லாம் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா பிள்ளைங்க அதெல்லாம் எடுத்து தனித்தனியாக வச்சுருவாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா மல்லியை என்ன செய்யணும், நம்ம அதை ஊற்றிடணும். நம்ம அப்படியே அது இலை இலையாக போட்டோம்னா அது வந்து சாப்பிடும்போது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் வந்து விரும்ப மாட்டாங்க. இப்படி நம்ம அரைச்சி ஊற்றிட்டோம்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், உங்களுக்கு சுவையும் அதிகமாக இருக்கும். அந்த புதினா மல்லி நம்ம ஊற்றுறதுனால தான் நம்ம முதல்ல வந்து அந்த தாளிப்பு பொருட்கள்லாம் கூட சேர்க்காம நம்ம இந்த மாதிரி வந்து இது பண்ணுறோம். ஏன்னா இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். பாருங்கள், இப்போ நல்லா புதினா மல்லி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம நீல வாக்கில் நறுக்கி வச்ச இந்த குடை மிளகாயை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் இது சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தி. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து 1.5 உலக்கு அரிசி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஏன்னா அந்த அரிசியோட இந்த மிக்சிங் எல்லாமே நல்லா கலந்து வரும்போது தான் அந்த அரிசியில் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த செம்பில் தான் நான் அளவு எடுத்திருக்கிறேன். இதில் நம்ம ஒரு 3 செம்பு தண்ணி ஊற்றிக்கிறணும். பாருங்கள், நல்ல ஃப்ளேவர் நல்லா கொடுக்குது உங்களுக்கு. வாசனை கம கமன்னு வருது. இந்த டைமில் நம்ம தண்ணியை ஊற்றி அந்த அடுப்பில் அப்படியே வச்சுட்டு இப்போ தனியாக ஒரு வடைச்சட்டி எடுத்து நம்ம அதில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, நீங்கள் கறி மசாலா தூள் போடணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா சிக்கன் பொடி இருந்துச்சுன்னா நம்ம சிக்கன் பொடி சேர்த்துக்கலாம். நான் கறி மசாலா தூள் அதில் போட்டனால இப்போ சிக்கன் பொடி சேர்த்து நல்லா முட்டையை வறுத்துக்கிறேன். சும்மா 2 வதக்கு வதக்குனா போதுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா அவிச்ச முட்டையை எடுத்து தோலியெல்லாம் உரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி போட்டு வதக்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த டைமில் நம்ம முறை முறையாக வருது பாருங்கள். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த ஒரு லெமனை என்ன செய்வோம், புழிஞ்சு விட்டுக்குவோம். உங்களுக்கு வேணால் அரை லெமன் புழிஞ்சுக்குங்க. எனக்கு வந்து அது அந்த புளிப்பு பத்தாதுன்றனால நான் ஒரு லெமனை ஃபுல்லாக புழிஞ்சுக்கிறேன். ஆனால் ஒரு லெமன் ஊற்றினோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பொரிச்ச முட்டையை தூக்கி நம்ம இந்த குஸ்காக்குள்ளே போடுறோம். பாருங்கள், அரிசியை நம்ம போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சு மூடி வைக்கிறதுக்கு முன்னக்கூட்டி தான் அந்த முட்டையை வறுத்து போடணும். இப்போ ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்தாச்சு. பாருங்கள், கம கமன்னு வாசனையோட உதிரி உதிரியாக சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம குஸ்கா செஞ்சிட்டோம். இந்த குஸ்காவோட மனம் சுவை எல்லாமே பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்யணும்னு நமக்கு தோணும். இந்த டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. Bye friends.